அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரியன் இருந்தால் அவர் அறிவியலில் நன்கு படித்தவராக இருப்பார், நல்ல உயர்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்பட்டவராக இருப்பார், அறிவு சார்ந்த உயர்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்பட்டவராக இருப்பார், தர்மம் செய்பவராக இருப்பார், தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார், அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் வெற்றிகரமானவராக இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதன்படி ஒருவர் மார்கழி மாதத்திலே மேஷம் லக்னத்தில் பிறந்திருந்தால் அவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே சூரியன் இருப்பார். ஆகவே மார்கழி மாதம் மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் அறிவியலில் நன்கு படித்தவராகவும் அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராகவும் தர்மம் செய்பவராகவும் தெய்வீக குணம் கொண்டவராகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மற்றும் வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் தை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய ரிஷபம் லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரியன் இருப்பார். ஆகவே தை மாதத்திலே ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் நன்கு அறிவியல் படித்தவராக இருப்பார், அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார், தர்மம் செய்பவராக இருப்பார், தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார், அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் மாசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கும்பத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே மாசி மாதத்திலே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார், அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார், தர்மம் செய்பவராக இருப்பார், தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார், அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் வெற்றிகரமானவராக இருப்பார், எதிலும் வெற்றி காணக்கூடியவராக இருப்பார் என்பதாகும்.
அதுபோல ஒருவர் பங்குனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கடகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மீனத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே பங்குனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராக இருப்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் சித்திரை மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மேஷத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே சித்திரை மாதத்திலே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கன்னி லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய ரிஷபத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே வைகாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகவும். அதுபோல ஒருவர் ஐப்பசி மாதத்திலே, மன்னிக்கவும், ஆனி மாதத்திலே ஒருவர் துலாம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆனி மாதத்திலே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் படித்தவராக இருப்பார். அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் எப்போதும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோலவே ஒருவர் ஆடி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கடகத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஆடி மாதத்திலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் மற்றும் எங்கும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோலவே ஒருவர் ஆவணி மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த தனுசு லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய சிம்மத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகையினாலே ஆவணி மாதத்திலே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவு சார்ந்த நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். மற்றும் எதிலும் எங்கும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோல ஒருவர் புரட்டாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய கன்னியிலே சூரிய பகவான் இருப்பார் என்பதனாலே புரட்டாசி மாதத்திலே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் நன்கு சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். மற்றும் எங்கும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோலவே ஒருவர் ஐப்பசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாகிய துலாத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே ஐப்பசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் சூரிய அறிவியல் நன்கு படித்தவராக இருப்பார். அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராக இருப்பார். தெய்வீக குணம் கொண்டவராக இருப்பார். தர்மம் செய்பவராக இருப்பார். அதிர்ஷ்டசாலியாக இருப்பார். மற்றும் எங்கும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். அதுபோலவே ஒருவர் கார்த்திகை மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மீனம் லக்னத்திற்கு 9ஆம் இடமாக விருச்சிகத்திலே சூரிய பகவான் இருப்பார். ஆகவே கார்த்திகை மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் சூரிய அறிவியல் நன்கு படைத்தவராகவும் அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராகவும் தெய்வீக குணம் கொண்டவராகவும் தர்மம் செய்பவராகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மற்றும் எதிலும் எங்கும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவராகவும் இருப்பார் என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே இருந்தால் எந்தெந்த மாதத்திலே எந்தெந்த லக்னத்தில் பிறந்திருந்தால் லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருக்க அவர் சூரிய அறிவியல் நன்கு படித்தவராகவும் அறிவுசார் நிகழ்வுகளால் ஈர்க்கப்படுபவராகவும் தர்மம் செய்பவராகவும் தெய்வீக குணம் கொண்டவராகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் மற்றும் எங்கும் எதிலும் வெற்றி காணக்கூடிய வெற்றிகரமானவர் இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.